கடந்த சில நாட்களாக ஜெர்மனியில் உள்ள பல்பொருள் அங்காடிகளில் மக்கள் அட்டை மூலம் பணம் செலுத்தும் போது ஒரு சிறிய மாற்றத்தை அவதானித்திருக்கலாம். அட்டை மூலம் பணம் செலுத்துதல் இன்று பொதுவான மற்றும் வேகமான முறையாக மாறியுள்ளது. ஆனால் இப்போது பணம் செலுத்தும் போது வரும் ஒலி மாறிவிட்டது. பொருட்களை வாங்கும் போது மில்லியன் கணக்கான மக்கள் அதனை கவனித்திருப்பர். அக்டோபர் 8 முதல் இந்த மாற்றம் நடைமுறைக்கு வந்துள்ளது. பணம் செலுத்துதல் ஏற்றுக்கொள்ளப்படும் போது ஒரு அட்டை இயந்திரம் ஒரு சிறிய பீப் ஒலியை உருவாக்கியது. இப்போது அதற்கு பதிலாக ஒரு குறுகிய எழுச்சி ஒலி எழுப்பப்படுகிறது. பணம் செலுத்துதல் வெற்றிகரமாக இருந்ததை காட்ட திரையில் ஒரு டர்கைஸ் காசோலை குறியும் தோன்றும். பெரிய கடைகள் ஏற்கனவே இந்த புதிய முறையை பயன்படுத்துகின்றன. ஆனால் சிறிய கடைகள் விரும்பினால் பழைய ஒலியை வைத்திருக்கலாம். கட்டண அனுபவத்தை மேம்படுத்த இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பல்பொருள் அங்காடிகள் போன்ற சத்தமில்லாத இடங்களில் புதிய ஒலியை கேட்க எளிதாக இருக்கும். திரையில் உள்ள காசோலை குறி வாடிக்கையாளர்களுக்கு கூடுதல் உறுதிப்படுத்தல் மற்றும் பாதுகாப்பை வழங்குகிறது.